முடிஞ்சால் இந்த வீடியோ டெலிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறேன். ஓகே மிஸ்டர் அகோரி கலையரசன், முடிந்தால் இந்த வீடியோவை டெலிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பவர் இருப்பது உண்மையாக இருந்தால் இந்த வீடியோவை டெலிட் செய்யுங்கள்.
நீ ஒன்னும்
அந்த சேனல் தான் நினைக்கிறேன், வேறு சேனலாம் தெரியல. ஆனால் கண்டென்ட் வீடியோ என்று சொல்லிவிட்டு வீடியோ எடுத்துவிட்டு தவறாக பதிவிடும் மீடியாக்களுக்கு இந்த பதிவு. மேலும் இவர்கள் அனைவரும் மது அருந்துவிட்டு வந்தவர்கள். மக் உலகின் முதல் முறையாக கண்டுபிடிக்கப்பட்ட ஆன்மீக உருட்டு. Hi guys, welcome to channel. இது இல்லைனா அது. ஓகே, இந்த சேனலோட அடுத்த வீடியோ, அதாவது ரியாக்ஷன் வீடியோ ஒன்று போட்டிருந்தோம் ஏற்கனவே, ஃபஸ்ட் எபிசோடு மாதிரி. இப்போ ரியாக்ஷன் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அகோரின்னு சொல்லிட்டு ஒருத்தவர் இருக்கார், அகோரி கலையரசன். எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ அவர் தான் ட்ரெண்டில் இருக்காப்புல. அவராக ட்ரெண்டானாரா இல்லை இவங்களா ட்ரெண்ட் ஆக்கிட்டாங்களான்னு தெரியல, அதை நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் மஞ்சுமல் பாய்ஸ், இது வந்துட்டு அதுவுமே ட்ரெண்டில் இருக்குது இப்போ, அது ஏங்கிறதும் தெரியல, பார்ப்போம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு என்னென்னா, இந்த அகோரி கலையரசன் சொல்லி ஒருத்தர் ட்ரெண்டில் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்துட்டு நிறையா அவார்ட்லாம் வாங்கியிருக்காரு. எப்படின்னா கின்னஸ் ரெக்கார்டு அவார்ட்லாம் வந்துட்டு வாங்கியிருக்காரு. எதுக்கு வாங்கியிருக்காருன்னா, அவர் வந்துட்டு நாட்டுப்புற கலையில் நிறையா விஷயங்கள் பண்ணி அது மூலமாக கின்னஸ் ரெக்கார்ட்லாம் வந்துட்டு வாங்கியிருக்காரு. அது அவருக்கு நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் அவர்கிட்ட கிளாஸ் சேர்ந்தாங்க இந்த நாட்டுப்புற கலை கற்றுக்கிறதுக்கு. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வச்சு நல்லா கிளாஸ்லாம் எடுத்து போயிட்டு இருந்தார். அப்புறம் யூடியூப்பில் இன்ஸ்டாலுமே செம்ம ஃபேமஸாக போயிட்டு இருந்திருக்காரு. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷமாக அவர் வந்துட்டு அகோரியா வந்துட்டு போய் ட்ரைனிங் எடுத்து அந்த இதெல்லாம் மாந்திரிகம் தாந்திரிகம் எல்லாம் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன், கற்றுக்கிட்டேன், எல்லாமே தெரியும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாரு. அதை ஃபுல்லாக கற்றுக்கிட்டு இப்போ வந்துட்டு அகோரியா மாறிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ஏன்னு ஏன் எதுக்காக?
பட் அது நமக்கு தெரியல உண்மையாக பொய்யான்னு. ஒருவேளை அவருக்கு அந்த பிஸ்னஸ் நல்லா நடக்காமல் இந்த பிஸ்னஸில் இறங்கியிருக்கலாம், அது ஏன்னு தெரியல. ஓகே, இப்போ என்னென்னா அவரோட வீடியோ வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதாவது அவர் வந்துட்டு அகோரின்னு சொல்கிறாரு, அதை நம்புறவங்க ஒரு சில பேர் இருக்காங்க, நம்பாதவங்களும் இருக்காங்க. நிறைய பேர் போய் அவரை பேட்டி எடுத்து பெரிய ஆளாக்குறதுக்கு ட்ரை பண்ணுறவங்களும் இருக்காங்க. அவரை பெரிய ஆளாக்குறாங்களா இல்லை அவர் மூலமாக இவங்க ட்ரெண்டாக ட்ரை பண்ணுறாங்களான்னு தெரியல, அதுவும் இருக்காங்க. பட் என்னென்னா மக்கள் என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காங்க கமெண்டில் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா, அதை நான் இப்போ வந்துட்டு பார்க்க போகிறேன். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு யூடியூப்பில் போகலாம். யூடியூப்பில் போயிட்டு ஓகே அகோரி கலையரசன் அப்படின்னு போட்டோம். அவரோட சேனல்லையே வீடியோஸ் போட்டிருக்காரு, அதுவே பார்ப்போம். இந்த இருக்குது, அவரோட சேனலே இருக்குது, அதுலேயே வீடியோஸ் போட்டிருக்காங்க. ஓகே, இது வந்துட்டு என்னென்னா போய் வீடியோ எடுத்தாங்க. இந்த ரெட் டாஸ்கீஸ்னு சொல்லி ஒருத்தவங்க ப்ராங்க் பண்ணுறவங்கன்னு நினைக்கிறேன். அவங்க போயிட்டு வந்துட்டு இவர்கிட்ட வந்துட்டு எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தருக்கு பேய் பிடிச்சிருச்சு, என்னோடய ஜாதகத்தை பாருங்கள் அப்படிலாம் சொல்லிட்டு வந்துட்டு எடுத்திருக்காங்க. அவங்களோட உண்மையான இதுக்கும் இவர் சொன்ன இதுக்கும் நிறையாவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதாவது அவங்களோட உண்மையான லைஃபுக்கும் இவர் சொன்னதுக்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒருத்தனுக்கு பேயே பிடிக்கல, ஆனால் பேய் ஓட்டின மாதிரி வந்துட்டு ஓட்டியிருக்காரு இவர். அவனும் வந்துட்டு நடிச்சிருக்கான், இவரும் வந்துட்டு உண்மையிலேயே ஓட்டுறதா நினச்சிட்டே ஓட்டியிருக்காரு. அது வந்துட்டு போட்டிருந்தாங்க. அது வந்துட்டு உண்மையிலேயே அவர் தெரிஞ்சு அவங்க ஏமாத்தணும்னு தெரிஞ்சு தான் வந்தாங்க, அது தெரிஞ்சு தான் நான் பண்ணேன் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாரு. அதுக்கு வந்துட்டு இவர் ஒரு வீடியோ போட்டுக்கிறார், அவங்க வீடியோ போஸ்ட் பண்ணதுக்கப்புறம்.
கண்டென்ட் வீடியோ என்று சொல்லிவிட்டு வீடியோ எடுத்துவிட்டு தவறாக பதிவிடும் மீடியாக்களுக்கு இந்த பதிவு. மேலும் இவர்கள் அனைவரும் மது அருந்திவிட்டு வந்தவர்கள் மக்களே, இதை யாரும் நம்ப வேண்டாம். அன்று கோயிலில் நடந்தது அங்குள்ள மக்களுக்கு தெரியும். இவர்கள் முழுவதும் கண்டென்ட்டுக்காக போடும் மீடியா, நம்பி ஏமாற வேண்டாம். அவங்கள தான் சொல்லியிருக்கான். என்ன சொல்லியிருக்காரு மிஸ்டர் அகோரி கலையரசன் வந்துட்டு என்னென்னா, அப்போ எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இப்போ தான் அவர் சொல்கிறாப்புல. அப்போனா அவங்க வந்தப்பயே தெரிஞ்சிருக்கும் இல்லையா, இவங்க வந்துட்டு தண்ணி அடிச்சு தான் வந்திருக்காங்க, அப்போயே வெளியே துரத்தி விட்டுருக்கலாமே, எதுக்கு எடுக்கணும்? ஆனால் அவங்கள பார்த்தா தெரியுது தண்ணி அடிச்சுட்டு வந்த மாதிரி தெரியல எனக்கு என்னவோ வீடியோ பார்க்கும்போது. ஓகே, இப்போ வந்துட்டு இதுக்கு வந்துட்டு இவர் வந்துட்டு இவரோட இதில் போட்டிருக்காரு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு என்ன கமெண்ட் வந்திருக்குன்னு இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு கமெண்டே, மாட்டிக்கினார் ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கர்த்தர். நீங்கள் அந்த வீடியோ போய் பாருங்கள், ரெட் டாக்கீஸ்ன்னு நினைக்கிறேன் அதோட பேர், அந்த சேனல் பேர். அதில் போய் பாருங்கள் தெரியும். அதுக்கு இப்போ தான் இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, மாட்டிக்கினார் ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கர்த்தர் அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டு. ரெண்டாவது, உலகின் முதல் முறையாக கண்டுபிடிக்கப்பட்ட ஆன்மீக உருட்டு. இதுக்கு முன்னாடி நிறையா இது கண்டுபிடிச்சிருக்காங்க, இவருக்கு இதுதான் ஃபஸ்ட்டு போல் நம்ம ஊரில், அதனால் முதன் முறையாகன்னு போட்டிருக்காரு. நீங்கள் உண்மையான சாமியாராக இருந்தால் அவர்கள் நடித்திருந்தாலும் அல்லது அவர் மேல் பிசாசு இல்லை என்று உண்மையைத்தானே சொல்லி இருக்க வேண்டும். இது ஒரு நல்ல கேள்வி.
ஏய், பதில சொல்றா.
கரெக்டு தானே? அவங்க வந்துட்டு வந்து நடித்தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நடிச்சிருந்தாலும் அவனுக்கு பேயே பிடிக்கலைங்கிறத இவன் உண்மையிலேயே அங்கேயே சொல்லியிருக்கணும்ல, சொல்லலை. இன்னொன்று என்னென்னா, இவர் வந்துட்டு நான் வந்துட்டு பணத்தெல்லாம் சாப்பிட்றேன், எலும்புலாம் சாப்பிட்றேன்னு சொல்கிறாரு. முன்னாடி சாப்பிட்ட மாதிரி ஒரு வீடியோவும் போட்டிருக்காரு இவரோட சேனல்லையே, அது ஓகே. பட் என்னென்னா இப்போ வந்துட்டு நான் சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்பயும் இப்பயும் வீடியோ போட முடியல. பணத்தை சாப்பிட்ற மாதிரி வீடியோ போடலாம், அதை போட மாட்டுறாரு, அது ஏன்னு தெரியலை. உங்கள் மீது எந்த தவறும் இல்லை, நீங்கள் மிக சரியாக நடந்து கொண்டீர்கள் அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. இப்போ ஒரு கலாய்க்க வராரா இல்லை உண்மையிலேயே அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறாரான்னு தெரியல, எனக்கு புரியல. உங்களுக்கு புரிஞ்சுன்னா சொல்லுங்கள். அடுத்து அடுத்து பார்ப்போம். கலை நான் உங்களை நம்புகிறேன் கலை கலை நான் உங்களை நம்புகிறேன் கலை, நீங்கள் இந்த கமாண்டு பார்ப்பீங்கன்னு தெரியும். அருட்பெரும் ஜோதி உங்களுக்கு துணையாக இருக்கும், கவலைப்படாதீங்க. இந்த அருட்பெருஞ்சோதி இந்த அருட்பெருஞ்சோதி சொல்கிறாங்க இல்லையா, அந்த மேட்ரு உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. அது என்ன மேட்ருன்னா, I think திருச்செந்தூருன்னு நினைக்கிறேன். திருச்செந்தூர், ஆ திருச்சி திருச்சியில் வந்துட்டு ஒரு குரூப் இருக்காங்க. என்னென்னா, ஒருத்தவர் இருக்கார், ஒரு சாமியார். அவர் தான் வந்துட்டு முருகனோட அடுத்த பிறவியான், அதாவது அடுத்த அவதாரமே அவர் தானா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்துருக்காரு. ஆனால் நிறைய பேர்த்துக்கு அன்னதானம்லாம் கொடுக்குறாங்க. நான் அந்த லெவலில் நான் பாராட்டுறேன், அன்னதானம்லாம் கொடுக்குறாங்க. நிறைய பேர்கிட்ட காசு இருக்கவங்ககிட்ட வசூல் பண்ணி நிறையா பேர்த்துக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. எங்கள் இங்கே ஏரியாலையுமே நடக்குது, திருப்பரங்குன்றம் மதுரையில் நான் இருக்கேன், இங்கேயுமே நடக்குது. திருச்சியிலையுமே பெரிய இது மாதிரி வச்சு அந்த இடத்துல வரவங்க எல்லாருக்குமே அன்னதானம்லாம் கொடுக்குறாங்க. இதில் என்ன பிரச்சனைனா, அங்கே பக்தராக போகிறவங்க எல்லாருமே வந்துட்டு ஏதாவது நோய் இருந்தாலும் வியாதி இருந்தாலும் அவரை போய் கும்பிட்டாலே சரியாயிரும்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் சரியான மாதிரி நான் எதுவும் கேள்விப்படலை, சரியாயிரும்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சவர் ஒருத்தர் அந்த மாதிரி தான் சுற்றிக்கிட்டு இருக்காரு, அது ஏன்னு தெரியல. இவங்க ஒரு பெரிய டீமாக இருந்து அன்னதானம் பண்ணுறாங்க, அது ஓகே. ஆனால் அதையும் ஒரு ஆர்கனைசேஷனாக வச்சு அந்த சாமி பேர் வந்துட்டு நான் தான் சாமி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க, அது ஏன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்துட்டு டோட்டலி ஒரு தெரியல என்ன வீடியோன்னு எனக்கே தெரியல, ஒரு மனக்குமுறல்கள் மாதிரி போய்கிட்டு இருக்கு, பார்த்துக்கலாம். ஓகே சாமி, அவங்க யாரும் ட்ரிங்க்ஸ் பண்ணலை, உங்கள் பவுடரை வச்சு அந்த வீடியோவை டெலீட் பண்ணுங்க. உங்கள் பவரை வச்சு, சாரி தப்பாக வச்சுட்டேன், உங்கள் பவரை வச்சு அந்த வீடியோவை டெலீட் பண்ணுங்க. ஆமாம், இவருக்கு தான் பவர் இருக்கே, அந்த வீடியோவை அவங்க எடுக்கும்போதே கண்டுபிடிச்சிருக்கலாம், அந்த ஃபுட்டேஜவே டெலீட் பண்ணியிருக்கலாமே. அவன் போய் அப்லோட் பண்ணுறதுக்குள்ள அந்த ஃபுட்டேஜவே அந்த கார்ட்லைன் டெலீட் பண்ணியிருக்கலாம். தெரியலையே, இப்போ பவர் இருக்கா இல்லையா?
இது எனக்கு தெரிஞ்சாகணும்.
கலையன்னா இந்த அகோரி லைஃப் வேண்டாம். பாவங்க ஒருத்தன் வருத்தப்பட்டிருக்கான், எதுக்கு இப்படி இந்த மாதிரி போய் இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தன் ரொம்பவே கவலைப்பட்டு சொல்லியிருக்கான், பார்த்துக்கோங்க.
சும்மா அந்த அட்வைஸ்ல பண்ணக்கூடாது, தெரியுதா உனக்கு? போ போ.
ஓகே, இந்த கமெண்டை பாருங்கள். Imagine bro taking revenge in his way. அவர் தான் வந்துட்டு அகோரியில் அப்போ அந்த வழியிலே வந்துட்டு ரிவெஞ்ச் பண்ணுவார் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. பட் பண்ணுவாரான்னு தெரியல. கீழே ஒருத்தன் அதுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கான், ஜண்டா. இது உங்களுக்கு தெரியா தெரியும், நிறையா பேர்த்துக்கு தெரியும், டூ கே கிட்ஸுக்கெலாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஜண்டா அப்படின்னா அது ஒரு மந்திரம், அது அதுதான் வந்துட்டு நம்ம நைன்டிஸ் கிட்ஸோட அகோரிகள் மாதிரி சூனி வைக்கிறவங்க மாதிரி. அது படம் கிடச்சா பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போது இதில் என்ன பிரச்சனைனா, இந்த இதில் வந்துட்டு இவர் வந்துட்டு ஒரு இன்ஃப்ளூயன்சர், ஓகேவா, இன்ஃப்ளூயன்சராக இருந்திருக்கார் முன்னாடி இருந்து. இப்போ திடீர்னு அகோரி இந்த மாதிரிலாம் இருக்குது, மாந்திரிகம்லாம் உண்மை, அகோரிலாம் உண்மை, உண்மையாகவே இருக்கட்டும். இவர் வந்துட்டு ஒரு வருஷத்துலேயே நான் கற்றுக்கிட்டு நான் வந்துட்டு இப்போ இதில் என்ன மேட்ருனா, இவர் வந்துட்டு அகோரி, இவர் வந்துட்டு உண்மையிலே அகோரிகள்லாம் உண்மையாகவே இருக்கட்டும். இவர் வந்துட்டு ஒரு இன்ஃப்ளூயன்சர், இவர் வந்துட்டு சொல்கிற விஷயங்கள் வந்துட்டு என்னால் எல்லாமே பண்ண முடியும், நான் வந்துட்டு அவ்வளோ பெரிய ஆள், மண்ணை கொண்டு வந்தால் தங்கமாக மாற்றி கொடுப்பேன் அப்படின்லாம் சொல்கிறது வந்துட்டு அதுதான். இவர் வந்துட்டு நிறையா பேர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாரு இல்லையா, அவங்களாம் வந்துட்டு தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகும். இந்த மாதிரிலாம் வந்துட்டு உண்மையிலே இருக்குது, நம்மளும் வந்துட்டு அப்போ போனோம்னா நம்மளும் வந்துட்டு அப்போ போனோம்னா ஒரு ஒன்றரை வருஷத்தில் ஒரு வருஷத்தில் வந்துட்டு நம்மளும் அகோரியா மாதிரி நம்மளுக்கும் சக்திகள் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி போய் லைஃப்பை வேஸ்ட் ஆக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். நீங்கள் ட்ரெண்ட் ஆகிறதுலாம் ஓகே தான். நீங்கள் ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்கீங்க, முன்னாடி வந்துட்டு ஒரு கலை, நாட்டுப்புற கலையை வந்துட்டு நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்தீங்க, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தீங்க, அது வந்துட்டு யூஸ்ஃபுல். அதை வச்சு நிறைய பேர் முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் சொல்லி நிறைய பேர் லைஃப் வேஸ்ட் ஆகிறதுக்கு தான் நிறைய பேர் லைஃப் வேஸ்ட் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள், ஓகேவா? யோசிச்சு பண்ணுங்கள், வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அப்புறம் எடிசன் ஒருத்தர் இருக்கார், எடிசன் லாக்ஸ் சொல்லிட்டு, அவர் வந்துட்டு நிறைய விஷயங்களை டீபங்க் பண்ணுவார். இந்த மாதிரி ஃபேக்கான இதெல்லாம் வந்துட்டு எடுத்து வீடியோஸ்லேருந்து நிறையா விஷயங்களை ஃபேக்கானதெல்லாம் எடுத்து அதில் என்ன உண்மை இருக்குது, எப்படி இது நடந்திருக்கும் அப்படிங்கிறத டீபங்க் பண்ணுவார். அவர் வந்துட்டு பண்ணியிருந்தார். அவர் உள்ளக்க போகும்போது வெளியே ஒருத்தர் நின்றுட்டு இருக்கான். அவன் வந்துட்டு என்ன சாமியை பார்த்தீங்களா, அந்த சேனல் தான் நினைக்கிறேன், வேறு சேனல்லாம் தெரியல. ஆனால் யாரோ ஒருத்தன் வெளியே நின்றுட்டு இருக்கான். வீடியோ எடுக்க போகும்போது அந்த கோயிலுக்கு வெளியே அகோரி பள்ளையா நின்றுக்கிட்டு இருக்காரு ஒருத்தர், ஒரு பெரிய ஆள். அவர்கிட்ட போகும்போது கேட்குறாங்க, என்ன சாமியை பார்த்தீங்களா அப்படின்னு. அவனே நான் பார்க்கணும், நான் போய் என் பொண்டாட்டி பிள்ளைய பார்க்கணும் அப்படிங்கிறாப்புல வெளியே இருக்கவர். அப்புறம் வந்துட்டு அவரே சொல்கிறாப்புல, இங்கே ஒருத்தன் மண்ணை கையில் வச்சுட்டு நிற்கிறாங்க ரெண்டு நாளாக, நீ மண்ணை எடுத்துகிட்டு வா, நான் தங்கமாக மாற்றி தரேன்னு சொன்னாங்க, இவன் ரெண்டு நாளாக மண்ணை வச்சுட்டு நிற்கிறான், அவன் ஓடி போயிட்டாங்க, ஆளவே காணோங்க அப்படின்னு சொல்கிறார் அந்த வெளியே நிற்கிறவர். இவர் என்ன போட்டிருக்காருன்னா, அங்கே இருந்த மக்களுக்கு தெரியும் நான் உண்மை அப்படிங்கிறதுன்ற மாதிரி போட்டிருக்காரு. அங்கே இருந்த மக்களே அவரை ஃபஸ்ட்டு மதிக்கலை. இந்த மாதிரி வீடியோஸை பார்த்துட்டு தேடி போகிறவங்க வேணால் இருக்காங்க. கொஞ்சமாவது யோசிங்க. உண்மையிலே இருக்கலாம் அகோரிகள் சக்திகள் இதெல்லாம் இருக்கலாம், பட் இவருக்கு இருக்காங்கிறது யோசிச்சு பாருங்கள். ஒன்றரை வருஷத்தில் ஒருத்தன் இவ்வளோ பெரிய இதை அடைய முடியும், நிலையை அடைய முடியும் அப்படின்னா இத்தனை நூற்றாண்டுகளாக நடக்காது, எப்படி இப்போ நடக்குதுன்னு எனக்கு தெரியல. ஓகேவா, பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோவில் ஏன் மஞ்சுமல் பாய்ஸ்னு போட்டேன்னா இந்த கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, ஸோ டிஃப்ரெண்ட்டாக போடலான்னு போட்டேன். மஞ்சுமல் பாய்ஸ்னு ஏன் போட்டேன்னா, ஏன்னா அந்த ஹேஷ்டேக்கும் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. எப்படி அகோரி கலையரசன் அகோரிங்கிற வேர்டு ட்ரெண்டிங்கில் இருக்கோ அந்த மாதிரி மஞ்சுமல் பாய்ஸ் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. அதனால தான் வீடியோவில் கண்டென்ட்டில் போட்டேன். அதனால கோச்சிக்காதீங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மஞ்சுமல் பாய்ஸ் படம் நல்லா இருக்குது, நான் பார்த்தேன். இன்னொன்று அந்த படமுமே ரொம்ப ஓவர் எக்ஸாஜரேட் இல்லை, பட் வந்துட்டு அதை ஏன் இவ்வளோ ட்ரெண்ட் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ட்ரெண்ட் பண்ணி அதை வச்சு ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருக்காங்க. ஓகே, அதை வச்சு நிறைய பேர் வீடியோஸும் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நானுமே அதை தானே யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ that சொல்கிறேன். வேறு என்ன சொல்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறவங்கள நம்பி அதுதான் உண்மைன்னு நினச்சி யாரும் இறங்கிறாதீங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ மூலமாக சொல்ல வர்றது. ஓகே, உண்மையாகவும் இருக்கலாம், ஒருவேளை கலையரசன் அகோரியாக இருக்கலாம், ஒருவேளை மந்திரம் வச்சு இந்த வீடியோவை டெலீட் பண்ணலாம் அப்படின்னா அந்த வீடியோவே டெலீட் பண்ணியிருக்கணும். பட் பண்ணலை. ஒருவேளை அதையே நம்ம பண்ணணும் பண்ணால் தப்பாக நினச்சிப்பாங்கன்னு பண்ணாமல் விட்டுருக்கலாம். ஏன்னா எல்லார் சைடும் ஒரு நியாயம் இருக்கும் இல்லையா, அவர் சைடு நியாயம் இருக்குமா நம்ம யோசிச்சு பார்ப்போம். முடிஞ்சால் இந்த வீடியோ டெலீட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறேன். ஓகே மிஸ்டர் அகோரி கலையரசன், முடிந்தால் இந்த வீடியோவை டெலீட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பவர் இருப்பது உண்மையாக இருந்தால் இந்த வீடியோவை டெலீட் செய்யுங்கள். ஏன்னா இந்த வீடியோ அவ்வளோ வியூஸ்லாம் போக போகிறதில்ல, டெலீட் பண்ணுனா பண்ணிட்டு போடா அப்படின்ட்டு போயிட்டே இருப்பேன் நான். அடுத்த வீடியோ பண்ணிட்டு போவேன். ஏன்னா நம்ம சேனல் பேர் இது இல்லைனா அது, இந்த வீடியோ இல்லைனா அடுத்த வீடியோ பண்ணுவோம். அடுத்தது ட்ரை பண்ணிட்டே இருப்பேன் ஏதாச்சும் ஒன்று. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.